ஆன்மீகத்துக்கும் சயின்ஸுக்கும் என்ன சம்பந்தம்னு நினைக்கிறீங்க?
ஆங்கிலேயர் வந்து நம்மளை ஒரு அடையாளப்படுத்துறதுக்காக இந்து மதம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு போனான். இங்க இந்து மதங்கிறது ஒரு விஷயமே கிடையவே கிடையாது.
ஆன்மீகம் வந்து மனுஷனோட சேஃப்டிக்காக அவன் தேடுற ஒரு விஷயம். பட் அறிவியல்ங்கிறது வந்து அப்படி இல்லை.
இன்னைக்கு உலகம் ஃபுல்லா பேசுது. இன்னைக்கு அணுகுண்டு பத்தி நிறைய இது பேசுறாங்க இல்லையா?
ஆமா,
இதுக்கெல்லாம் முதல்ல வித்துட்டவன் யாருன்னா இங்க தமிழன் தான்.
சயின்ஸை கூட எல்லா மக்களும் ஏத்துக்கிறாங்க, புரியுதுங்களா? அதை மறுக்கிறது யாருமே இல்லை. ஆனா ஆன்மீகத்தை
சயின்ஸ் எங்க இருந்துங்க வந்தது? இங்க இப்ப நான் சொன்ன ஒரு விஷயத்தை உங்களால யாராலும் மறுக்க முடியுமா?
சயின்ஸ் மனிதன் மூளையிலேருந்து வந்தது சார்.
இல்ல இல்ல, மனித மூளையில இல்ல.
மனிதன்.
நவபாசானங்கிற ஒரு விஷயம் தான் இன்னைக்கு இவங்க கடைபிடிக்கிற அந்த குவாண்டம் தியரியா இருந்தாலும் சரி, இந்த அணுக்கொள்கைங்கிற அந்த ஒரு விஷயத்தையே அடி நாதம் எதுன்னா அதுதான்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட வராய் சித்தர் மறைமொழியாளர் இருக்காங்க. வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராயனை ஆசிப்பதை மட்டும் வணக்கம்.
மற்றும் யாசன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், பொதுவா இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து இந்த ஆன்மீகத்து மேல அதிகமான ஈடுபாடு வந்துருச்சுன்னு சொல்லலாம். இது வந்து பயத்தினால வந்துச்சா இல்ல வந்து நிஜமாலுமே ஆன்மீகத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு இன்வால்வ் ஆனா சாதிக்கலாமா அப்படின்ற ஒரு இன்வால்மெண்ட்ல வந்துச்சான்னு தெரியல. ஆன்மீகத்துக்கும் சயின்ஸுக்கும் என்ன சம்பந்தம்னு நினைக்கிறீங்க?
கனடால ஒரு அறிஞர் இருக்கார். அவர் வந்து நம்ம இங்க இதுல படிச்சவர், நம்ம அமெரிக்கால படிச்சவர்.
ம்
இன்னைக்கு எதுனாலும் அமெரிக்கா தானே தலை சிறந்ததா இருக்கு, அமெரிக்கால படிச்சவர்.
ம்
இப்போ அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, நீங்க இதை வந்து இதை நீங்க பொதுவாகவே நீங்க பார்த்துக்கலாம், இது எல்லாத்துலயும் இருக்கிறது தான், இது அறியப்பட்டது. இப்போ அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, மறுபிறவியை பத்தி அவர் பெரிய அறிஞர். அவரோட பேர் நான் கடைசியில் சொல்றேன். இப்போ அவர் மறுபிறவியை பத்தி ஆராய்ச்சி பண்றாரு. படிச்சிருக்காரு. அதாவது மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தில் அமெரிக்காவில் படிச்சிருக்காரு. அவர் படிச்சுட்டு மறுபிறவியை பற்றி இருக்கார். எங்க ஒரு மறுபிறவி சம்பந்தமா ஒரு விஷயம் நடந்தாலும் உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த இடத்துக்கு போய் அதை இந்தியா வரைக்கும் கூட வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. இப்போ ஒரு சின்ன உதாரணம் அப்படின்னு பார்த்தாக்கா, அந்த மறுபிறவி சார்ந்த ஒரு விஷயத்த சொல்லணும்னா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இப்போ நம்ம நாட்டுக்கான எதிரின்னு இப்போ நம்ம துரோகின்னு சொல்லலாம் இல்லையா, ஒருத்தர் இப்போ நான் அதாவது பாகிஸ்தானை உள்ள கொண்டு வரணும், பாகிஸ்தான் கிடையாது, அவங்களுக்கு உதவுனவங்க யாருன்னா நான் அதான் அவங்க பேரை குறிப்பிடல. அந்த துரோகி நாட்டில் ஒருத்தங்க என்ன பண்றாங்க, ஒருத்தனை வந்து திருட்டு வழக்குல உள்ள பிடிச்சி போட்டாங்க.
ம்
அவன் எவ்வளோதான் வாதாடுறான், இல்லை நான் இது மாதிரி வந்து நான் தப்பு செய்யலைன்னு எவ்வளோதான் போராடி பார்க்குறான். ஆனால் அவனோட வாதம் அங்கே எடுபடலை. அவனை சிறை தண்டனையில் இருக்கான். அப்போது அங்கே இருக்கிற ஒரு காவலரோட துப்பாக்கியை வாங்கி தன்னோட காதுக்கு கீழே சுட்டுட்டு இறந்துடுறான்.
ம்
அதோட அவனோட இது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் சில ஆண்டுகளுக்கு பிறகு இதுக்கப்புறம் அங்க ஒரு குழந்தை வந்து இருக்குது. அது வளர்ந்துட்டு இருக்கு, வளர்ந்துட்டு இருக்கு. தன்னோட பழைய விஷயங்கள்லாம் சொல்ல ஆரம்பிக்குது. நான் வந்து இது மாதிரி வந்து நான் இங்க பொறந்திருந்தேன். இந்த நாட்டுல பொறந்திருந்தேன். நான் இங்க இப்ப இந்த மாதிரி காவல்ல என்னை கொண்டு போனாங்க அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்குது. தனக்கு நடந்த இது அநியாயத்தை சொல்ல.
ம். ம்.
அப்ப இவருக்கு தெரிஞ்சு, அதாவது இது வந்து வந்து சும்மா போற போக்குல சொல்லிட்டு போற கட்டுக்கதையோ கதையோ கிடையாது. அவரோட இதெல்லாம் அவரோட நூல்ல அவரு தன்னோட பத்தி எழுதின ஒரு விஷயம். அவரு இதுல அப்போ நேரா இவர் போய் இந்த பையனை போய் ஆராய்ச்சி பண்ணல, அவன் சொன்னதுல 57 விஷயத்துல 51 விஷயம் ஒத்து போனது.
ம்.
அவன் சொன்னது அனைத்துமே. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தாக்கா, அந்த அவனோட காதுல சுட்டுட்டு இறந்தது.
சுட்டது.
இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கான்னா நடந்திருக்கு.
அந்த காயம் இருந்துச்சா சார்?
இல்லை நான் சொல்லி முடிச்சிடறேன்.
அந்த குழந்தை காயம் இருந்துச்சா சார்?
ஏய் அதைத்தான் நான் இப்போ அடுத்தது அங்கே தானே வரேன், அடுத்தது அங்கே தானே வரேன்,
<laughs>
சொல்லுங்க சார், அதையும் சொல்லிருங்க.
அடுத்தது அங்கே. இப்போ அந்த குழந்தைக்கு காயம் இருந்ததா அப்படின்னாக்கா அந்த காயம் இருந்தது, காயம் இருந்தது.
ஓ,
இன்னொன்று அந்த காயத்துக்கு நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்போ நம்மளோட இப்போ எல்லாரும் இப்போ இல்லை இல்லை இருங்க, நான் சொல்லி முடிச்சிடறேன்.
அப்போ புதுசா படைக்கல. அப்போ புதுசா படைக்கல.
நான் சொல்லி என்னோட இதை கேட்டுக்கு நீங்க வாதம் வைங்க, அது தவறே கிடையாது.
இல்லை சார், வாதம் இல்லை சார்.
இப்போ அந்த குழந்தை
சந்தேகம்.
என்ன சந்திரமுகி படத்துக்கு கதை மாதிரி இருக்கு சார் இது.
இது வந்து அதாவது நீங்க சொல்றீங்களா சயின்ஸுக்கு சொல்றீங்களா அதுக்கு இப்ப அவர் இண்டிவிஜுவல் இப்ப இதை சொல்லி முடிச்சிடறேன்னா ஏன் போய் உடனே ஒரு டாபிக் எதுக்கு மாத்துவானே?
சார் சார் இண்டிவிஜுவல்ஸ் பத்தி பேசுறது இல்லை சார். நான் அவரோட
சரி சரி சொல்லுங்க.
இப்ப அவர் இப்போ பிறவி தழும்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்போ அவர் இறந்தது, அவர் என்ன குறிப்பிட வராரு அப்படின்னா மறுபிறவின்னு ஒண்ணு இருக்கான்னா மறுபிறவின்னு ஒண்ணு இருக்கு, அதை தான் நான் சொல்ல வரேன்.
ம். ம்.
இப்போ அவர் கனடாவை சேர்ந்தவர், இயான் ஸ்டீவன்சன் அவரோட பேரு. அவர் வந்து அமெரிக்கா பல்கலைக்கழகத்துல, விர்ஜீனியா பல்கலைக்கழகத்துல பட்டம் பெற்றவர், சிறந்த அறிஞர். அவர் தான் வந்து இந்த பையனை பத்தி ஆராய்ச்சி பண்றாரு. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ அவனுக்கு காதுல அதே மாதிரி காயம் இருக்கான்னா காயம் இருக்கு. அவன் சொன்னது 57 விஷயத்துல 51 விஷயங்கள் ஒத்து போயிருக்கு. இப்போ இந்த இந்த இதுக்குள்ள இருக்கா. அது கூட அவர் என்ன மென்ஷன் பண்றாரு அப்படின்னாக்கா, இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாருக்குமே இப்போ நம்மளோட ஸ்கூல்ல சேர்க்கும் போது நம்மளோட ஐடென்டிட்டி ஏதாவது நோட் பண்ணுவாங்க, ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, பர்த் மார்க்.
இதை அவர் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னாக்கா, முற்பிறவியில நமக்கு ஏற்பட்ட காயத்தோட விளிம்பு தான் நம்ம இப்ப அந்த பிறவில இருக்கிற அந்த இது.
பர்த் மார்க்கா இருக்குன்றீங்க
இப்போ இதே இதை அந்த இறந்த பையனும் அந்த அவன் எப்படி சுட்டுட்டு இருந்தானோ அவனுக்கு காது கீழே தழும்பு இருக்குன்னா தழும்பு இருக்கு. இது வந்து இப்போ வந்து போற போக்குல சொல்லிட்டு போற கதை கிடையாது. இதை வந்து நீங்க ஒரு அறிவியல் அறிஞர், அதாவது மறுபிறவியை பற்றி ஆராய்ச்சி செஞ்ச ஒரு அறிஞர் சொன்ன விஷயம் வாதம்.
சார்
அதுக்கு மேல நீங்க உங்களோட கேள்வி,
மேடம் சரி, இல்லை இல்லை அது புரிஞ்சிருச்சு.
சார். இப்ப இவர் என்ன சொல்றாரு?
நீங்க அறிவியலோட ஆன்மீகத்தை
இல்லை இல்லை இல்லை
நம்ம மறுபிறவி இருக்கான்னு
கனெக்ட் பண்ண,
அது அறிவியல் அறிஞர்னு லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் உலகம் முழுக்க இருக்காங்க.
கேட்டதுக்கு ப்ரூஃபோட சொல்றாரு அவரு.
நான் என்ன கேட்குறேன், எல்லா அறிஞரும் இண்டிவிஜுவலாக சொல்கிற விஷயத்தை பற்றி நம்ம இங்கே ஆராய்ச்சி பேச்சு பேசவே இல்லை.
ப்ரூஃப்.
ப்ரூஃப் என்ன? அவர் ஸ்டடி சப்மிட் பண்ணியிருப்பார்ல, அந்த சப்மிட் பண்ண ஸ்டடி வந்து சரி, இவ்வளோ பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காருல்ல, இவ்வளோ பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காருல்ல,
அது பொது வெளியில இருக்கு, அதைத்தானே ஆராய்ச்சி பண்ணிக்கிங்க.
ஆமா,
அறிவியலுக்கான நோபல் பரிசு அவர் கொடுத்துருக்காங்களா? இல்லை இல்லை, நான் கேட்குறேன்.
இல்ல
இல்ல அங்கீகாரம் ஆயிருக்கா?
இல்லைங்க, நான் கேட்குறது அங்கீகாரங்கிற ஹையஸ்ட் அங்கீகாரம் என்னங்க? இப்போ அணுவை கண்டுபிடிச்சவங்களுக்கும் நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க.
ஆமா,
அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கெமிஸ்ட்ரிக்கு தனியாக, ஃபிசிக்ஸ்க்கு தனியாக, பயாலஜிக்கு தனியாக, பாட்னிக்கு தனியான்னு எல்லாத்துக்கும் தனித்தனியாக நோபல் பரிசு கொடுக்குறாங்கல்ல. இப்போ உலகத்திலேயே மிகப்பெரிய விஷயம் என்ன, கடவுள் இருக்காருன்னு நான் கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நோ டவுட் எனக்கு தான் நோபல் பரிசு கொடுப்பாங்க எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்த்து.
அத்தன்டிகேட் பண்ணுவாங்கல்ல சார், அவன் அத்தன்டிகேட் ப்ரூஃப் கேக்குறாரு.
அது மாதிரி அது ஏதாவது ஆத்தென்டிகேட் இருக்கா? நான் என்ன சொல்றேன், போறப்போ அறிவியல
சார் இப்ப டக்கு நான் கூட சொல்லுவேன், எனக்கு வந்து முற்பிறவியில நான் நான் வந்து இப்படி இருந்தேன்ட்டுன்னு.
மேடம் மேடம் நான் என்ன கேட்குறேன், அப்துல் கலாம் வந்து சென்ட் ஜோசப் காலேஜில் படிச்சாரு, திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜில். இவர் சொல்ற அவர் வந்து அமெரிக்காவில் வெர்ஜீனியா யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்காரு. இப்போ அப்துல் கலாம் சொன்னது செஞ்சது எல்லாத்துக்குமே ப்ரூஃப் இருக்கு, ஆதாரம் இருக்கு.
ம்.
அவரோட விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு ரெக்கார்டிக்கலா இருக்குல்ல.
ஆமா ஆமா.
இப்போ இவரை விட அவர் பெரிய காலேஜில் படிச்சிருக்காருல்ல, பெரிய யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்காருல்ல. அப்போ அவர் சொன்னாருங்கிறத நான் ஒத்துக்கிறேன். இப்போ நான் இன்னொரு விஷயம் கேட்குறேன், 57 விஷயத்துல 51 விஷயம் பொருந்தி போச்சுல, அவன் தான் அவருக்கு பழைய நினைவுலாம் வந்துருச்சுல.
ஏன் சார் நோபல் பரிசு எதுவும்
இல்ல
இல்ல இல்ல நானே கேட்குறேன், அதுல ஏன் 6 விஷயம் தப்பா போச்சு?
கொடுக்கல?
இல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குங்க.
அதுல ஏன் 6 விஷயம் தப்பா போச்சு
இல்ல இல்ல ஒரு இல்ல இல்ல அந்த அந்த 6 விஷயத்துக்கு நான் இப்ப கேட்டதுக்கு நான் பதில் சொல்லேன்.
இது சூஸ் the கரெக்ட் ஆன்சர் மாதிரி இல்ல சார் இருக்கு.
அது என்னன்னா, சிறு குழந்தையால இப்போ ஒண்ணும் இல்ல. சிறு குழந்தையால அதுக்கு அதோட இத வந்து இப்ப சொல்றது எல்லாத்தையும் தன்னோட திறன்பட எல்லாத்தையும் சொல்லிற முடியுமா? கிடையாது. அதோட சிறு பிள்ளைத்தனத்தால, அதோட அந்த வயசுக்கு மெச்சூரிட்டினால, அதனால சரியா அத சொல்ல முடியலைங்கிறது தான் அந்த 6 விஷயம் ஒத்து போகலையே ஒழிய, இது கிடையாது. இப்போ இன்னொன்னு என்னன்னா, அவருக்கு நோபல் பரிசு ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குங்க. ஒருத்தர கோட் பண்றோம்னா, இப்போ இன்னைக்கு நம்ம போற போக்குல எல்லாத்தையும் சொல்லிடுறோம். YouTubeல கையில இருக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போறோம். ஒரு விஷயத்த சொல்றோம்னா, நீங்க அதுல உள்ள போயி, அவன் யாரு? என்ன? இத படிச்சா தானே தெரியும். இப்ப நம்ம சொல்லிட்டு போனா, அவர் சொல்லியிருக்காரா? அப்படின்ட்டு போயிருவான்.
சார்? அவர் வேற என்ன சார் கண்டுபிடிச்சிருக்காரு?
கடந்து போயிருவான். இல்ல, இல்ல. நீங்க அதத்தான் இப்போ நான் ஒரே ஒரு மறுபிறவிக்கு இருங்க, இருங்க.
இல்ல அவர் இல்ல இல்ல நீ இல்ல சார், எனக்கு இல்ல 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 நீங்க அவரை பத்தி படிச்சிருக்கீங்களா சார்?
நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் ஒரே ஒரு வாதம் மட்டும் எனக்கு என்ன தேவையோ நான் அதத்தான் நான் பேச முடியும்.
அவர் வேற என்ன கண்டுபிடிச்சிருக்காரு?
இருங்க.
இல்ல நீங்க சொன்ன மறுபிறவிலே ப்ரூஃப் இல்ல.
நான் அதான் சொல்லி முடிச்சுறேன். நான் சொல்லி முடிச்சுறேன். மறுபிறவிங்கிற ஒரு விஷயத்த கோட் பண்ணியிருக்காரு. அத பத்தி பேசியிருக்காரு, எழுதியிருக்காரு.
இல்ல சார், அவர் பேர் என்ன சார்?
நான் இயான் ஸ்டீவன்சன் கனடா சேர்ந்த அறிஞர்.
Okay sir, okay okay.
நான் என்ன சொல்றேன்னா, நான் இப்ப என்ன சொல்ல வரேங்கிறது முதல்ல புரிஞ்சுங்க.
இல்ல அவரை பத்தி தெரியும்
ம்.
அதாவது வந்து அவர பத்தி பெருமையா பேசணும், இல்ல அவர் நோபல் பரிசு வாங்கியிருக்காரு, அத வாங்கி ஒரு விஷயத்த இந்த நாட்டு மக்களுக்கு இப்போ நீங்க இன்னைக்கு படிக்கிற குழந்தைங்களுக்கு நீங்க ஒரு விஷயத்த சொல்லணும்னு வச்சுக்கோங்க.
இல்ல, பெருமை இல்ல சார். அவர் இல்ல சார், நானும் ஒத்துக்கிறேன் சார்.
இவன் யாரா அப்படின்னு அந்த அவன் போய் தேடினா தான் மத்த விஷயம் எல்லாம் அவனுக்கு தெரிய வரும்.
நீங்க படிச்சிட்டீங்களா சார்? சார் நீங்க படிச்சிட்டீங்களா சார்?
நீங்க சொல்றீங்க, இப்ப அவன் இப்ப நீங்க போற போக்குல இப்படி எது உங்களுக்கு ஆகலையோ தள்ளி விட்டு தள்ளி விட்டு போயிருங்க.
நீ sir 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 madam
இப்போ இன்னைக்கு இருக்க 2K kids இவன் யாரு, ஏன் ஸ்ரீவன்சனா யாரு, இவன் கனடா சேர்ந்தவன் யாரு, இவன் என்ன படிச்சிருக்கான், இவன் என்ன பண்ணிருக்கான்னு அவன் தெரியணும் இல்லையா?
madam ஒரே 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 நிமிஷம் மேடம்.
அவன் என்ன
நம்ம எல்லாத்தையும் படிக்கணும்னா கிட்டத்தட்ட
எல்லாத்தையும் எல்லாராலையும் படிக்க
அதுக்கெல்லாம் நேரம் இல்லையே.
இல்ல படிக்க முடியாது.
முடியாது.
நானும் சொல்றேன், இவர் படிச்சுட்டார்ல. இப்ப இவர் இல்ல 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 சார்
எல்லாத்தையும் எல்லாராலும் படிக்க முடியாது. அதை நான் ஒத்துக்கிறேன். எல்லாத்தையும் இப்போ 18 சித்தர்கள் இருக்காங்க, அதுக்கு மேலே சித்தர்கள் இருக்காங்க. இந்த 18 சித்தர்கள் எல்லாரும் படிச்சு தேர்ந்தவங்க கிடையவே கிடையாது.
சார் நான் அந்த டாபிக்கே மாத்தாதீங்க சார்.
இப்ப என்னைய நான் இப்ப நீங்க சொன்னதுக்கு தான் நான் வாதத்துக்கு வரேன்.
நான் நான் சார் சார் நான் கேட்கிறேன், அவரை பத்தி அவர் ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருக்காருன்னு இவர் சொல்றாருல்ல, இப்ப அவரை பத்தி இவர் படிச்சிருப்பார்ல, அவர் வேற என்ன கண்டுபிடிச்சிருக்காரு?
ம். என்ன சார் கண்டுபிடிச்சிருக்காரு?
இதை தாண்டி வேற என்ன கண்டு
ஐயா இருங்க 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 இருங்க.
இது யாசின் சாரோட ஒரு கேள்வி.
இல்ல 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 இல்ல. நான் சொல்றது நான் தெளிவா அதைத்தான் நான் சொல்றேன்.
ம்.
நீங்க படிங்கன்னு
நீங்க இல்ல
ம்.
சொல்றாரு, நம்ம எதுக்கு படிக்கணும்னு கேக்குறேன்.
சார் நம்ம படிக்கல சார், அவர் என்ன படிச்சிருக்காரு
நான்
நீங்க படிக்க வேண்டாம். உங்களை யார் படிக்க சொல்றா?
இல்ல நான் இல்லைங்க, அது இப்ப 7 மறுபுறம் மேல நம்பிக்கையே இல்லைங்க எங்களுக்கு.
நான் இப்ப நான் சொல்ற ஒரு விஷயம்னா, நான் இன்னமும் இப்போ ஒரு விஷயத்த நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, நான் அதுல வந்து பாதியில பின்வாங்கிட்டோ ஏதோ நான் என்ன சொல்ல வரேங்கிற கருத்தை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இத இப்போ சேயோன்னா யார் அப்படின்னாக்கா, இன்னைக்கு இருக்கவங்களுக்கு பல பேருக்கு தெரியாது. சேயோன்னா நம்ம இப்போ இன்னைக்கு நம்ம முருகனை பத்தி நம்ம பேசுறோம். இன்னைக்கு பல குழந்தைங்களுக்கு சேயோன்னா யாருன்னே தெரியாது. சரியா? இதை யாருன்னு நீ பாரு அப்படின்னா, இப்ப நம்ம சொல்லிட்டு சேயோன்னு அன்னைக்கு முருகன் ஒருத்தர் சொல்லிடுறாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போறான். அவன் எப்போ எல்லாருமே எல்லாத்தையும் படிச்சிட மாட்டான் இல்லையா?
சார்? இவர் என்ன சொல்றாரு?
அவனுக்கு தேவை அந்த ஞானம் இருந்தா தானே தேடுவா.
இவர் என்ன சொல்றாரு?
அதைத்தான் நான் சொல்றேன், அதை
நமக்கு
சரி, எனக்கு நான்
தேடுங்கிறான்.
தேடு நீ
நான்
தேடு.
கத்துக்கோன்றாரு, அதை உங்களுக்கு தெரியும் என்ன
அதாவது
நான் உனக்கு ஒரு கோடை போட்டுட்டேன், உனக்கு ஒரு
கண்டுபிடிக்கலாம்.
அதான்
புள்ளி வச்சுருக்கேன், நீ தேடு, உள்ள தேடு. நீ தேடுனா இன்னும் இப்ப சொல்றாங்க இல்லையா, நாளைக்கு நீ இன்னொருத்தன்ட்ட வாதம் பண்ண, நீ கடவுள் இல்லைன்னா அவன் அங்க வாதம் வைப்பான், என்னை சார்ந்தவன் அங்க வாதத்தை வைப்பான்.
கடவுள் இல்லைங்கிறது, கடவுள் இல்லை இருக்குங்கிற டாபிக்கே இல்லைங்க. கடவுள் அது அது
இல்ல இல்ல எனக்கு இப்ப புரியுது. இப்ப யாசன் சார் கேட்ட கேள்வி எனக்குமே ஒண்ணு குறு குறுங்குது.
இல்லை, நான் கேட்ட கேள்வி கேட்டு நீங்களே கேட்குறீங்க. நான் என்ன கேட்குறேன், ஒன்னே ஒன்று தாங்க. அவர் வந்து ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி மறுபிறவின்னு ஒன்று இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாரு இல்லைங்க, கண்டுபிடிச்சிட்டார்ல, வேற என்ன கண்டுபிடிச்சான்னு கேட்டேன்.
வேற என்ன கண்டுபிடிச்சாருன்னு கேக்குறீங்க. அதை நம்ம படிச்சு
அது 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 அது
ஐயா
தெரிஞ்சுக்கோங்கிறாரு.
அது
நான் இல்ல, நான் சொல்லுவேன். இப்ப என்ன சொல்றேன்னா, இவர் இன்னும் நிறைய இது கேள்வி வச்சார் இல்லையா, இதுக்குள்ள நான் இருங்க, இதே கேள்வியை வைங்க, நான் திரும்ப லாஸ்டா கேளுங்க, இன்னும் வாதத்தை நீங்க தொடருங்கன்னு தான் நான் சொல்றேன்.
அது இல்லை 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 அது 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 கூட வேணாம் சார். அது அது கூட அது கூட இல்லை இல்லை அது இல்லை அது கூட நான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன் சார்.
இதை கடைசி நீங்க இந்த மறுபடியும் கேளுங்க.
அவர் வேற என்ன கண்டுபிடிச்சாரு கண்டுபிடிக்கணும்னு தெரிஞ்சுக்கிறேன்.
சரி, ஓகே, அடுத்து சார்.
அது அது பிரச்சனை இல்லை.
சரி சொல்லுங்க.
நீங்க சொல்லல, நான் தெரிஞ்சுக்கிறேன், அது பிரச்சனை இல்லை.
நம்ம படிச்சுப்போம்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இப்போ வந்து அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றுன்னு ஒரு ப்ரூவ் பண்ண வர்றார் திரும்ப திரும்ப.
ம் ம் ம்
என்ன அது நான் என்ன கேட்குறேன், எது வந்து சுப்பீரியர்னு கேட்குறேன். ஃபர்ஸ்ட் அறிவியல் சுப்பீரியரா ஆன்மீகம் சுப்பீரியரா? இப்போ இவர் கண்டுபிடிச்சார்ல, மறுபிறவின்னு ஒன்று இருக்குன்னு கண்டுபிடிக்கிறார்ல, அவர் வந்து அறிவியலாளர் தானே இவர் சொல்றபடி, ஆன்மீகவாதி கிடையாது இல்ல.
ஆமா, இல்ல
அப்போ ஏன் அவர் தானே கண்டுபிடிச்சிருக்காரு, அப்போ எது சுப்பீரியர்?
சயின்ஸ்.
அப்போ அதை தான் நான் சொல்றேன் திரும்ப, சயின்ஸ் வேற இது வேற.
ஆனா இன்னொன்னு இருக்கு சார். இப்ப இவர் சொல்றத நானும் கேக்குறேன். சயின்ஸ் வந்து சின்னதுல இருந்து நண்டு சிண்டுல இருந்து எல்லாரும் ஏத்துக்கிறாங்க, ஆன்மீகத்தை ஏத்துக்கிறது இல்லையே.
இங்க படைக்கப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நீங்க இல்ல படைக்கப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நீங்க ஆராய்ச்சி பண்றீங்க. நீங்க என்ன கேட்டா அறிவியலாளர் அப்படின்னு கூறீங்க. நான் ஆன்மீகத்தை கொண்டு வந்து நீங்க இப்போ நீங்க கேட்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு உதாரணத்தை சொன்னாக்கா உடனே அங்கிருந்து தாவி அடுத்தது ஒண்ணு எங்க என்னை காரணம் பண்றதெல்லாம் இங்க விஷயம் கிடையாது.
ஐயோ இல்லை சார், நீங்க பேசின டாபிக்கை விட்டு நான் வெளியிலே போறேன் சார்.
நான் இப்போ நீங்க கேட்கறதுக்கு ஒரு உதாரணம் தான் நான் சொல்றேன். நான் இப்போ நீங்க கேட்கறதுக்கு இப்போ நீங்க இப்போ அடுத்தது சொல்றீங்க இல்லையா, நீங்க கேட்கறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
நான் நான்
நான் இன்னைக்கு ஃபுல்லா வச்சாலும் நான் லைவாவே உட்காந்து என்னால பேச முடியும். நான் மாறி எங்கேயும் போகல. ஒரு விஷயத்த சொல்றேன்னா, இப்போ எனக்கு இன்னமும் நான் இப்போ ஏன் இந்த ஒரு விஷயத்தை நான் இப்போ நான் சொல்றேன்னா, இப்போ நான் ஒரு அந்த வராகி சித்த மறைமொழியாளர் அப்படிங்கிற நான் எனக்கு பின்னாடி ஒரு அடையாளம் இருக்கு, எனக்கு ஒரு குருநாதர் கொடுத்தாருங்கிறத விட இன்னும் ஒரு சில விஷயத்துல நானே சில வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சில நிலையெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, தமிழை என்னால இன்னமும் பெருசா நான் கத்துக்க முடியலடா அப்படின்ற ஒரு சில இடத்துல அவமானங்கிற நிலைமைக்கு நான் போயிருக்கேன்.
ம்
ஏன்னா சில அந்த அவங்க பாடி வச்சுட்டு போயிருக்காங்க, ஒரு சில விஷயங்களை நம்மளால புரிஞ்சிக்க முடியலையே, இல்லை தமிழோட அந்த ஆழத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியல. நான் இதுக்கு தான் சொல்றேன், ஒரு விஷயத்தை தேடுங்க, நம்ம படிக்காம எந்த ஞானமும் நம்ம கிடைக்காது, இல்லை அதை அறியாம எந்த ஞானமும் கிடைக்காது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நான் பட்டதை நான் சொல்றேன் என்னோட வாழ்க்கையில.
சரி சரி யாசன் சார், எனக்கு ஒரு கேள்வி உங்ககிட்ட.
கேளுங்க.
இப்போ சயின்ஸ் வந்து சின்னதுல இருந்து வயதானவர் வரைக்கும் எல்லாருமே நம்புவாங்க சயின்ஸ்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்லி.
இல்லை இல்லை, சில பேர் நான் சயின்ஸை நம்பாம ஆன்மீகத்தை நம்புறவங்க பெரும்பான்மையா இருக்காங்க.
ஆன்மீகத்தை நம்புறாங்களா? இல்ல ஆன்மீகத்தை நம்புறாங்களா? கொஞ்சம் தானே சார். சயின்ஸை நம்புறவங்க வந்து ஆன்மீகத்தை ரொம்ப நம்பலையே.
இல்லை இல்லை, ஆன்மீகத்தை நம்புறவங்க பெரும்பான்மையா இருக்காங்க உலகத்துல. நான் நாசிஸ்ட் வந்து நான் நாத்திகர்கள் வந்து கம்மியாக தான் இருக்காங்க.
ம்
நான் என்ன சொல்றேன்னா, சயின்ஸையும் நம்பாத இருக்கவங்க இருக்காங்க. சில மதங்கள்ல வந்து அதாவது உடம்பு சரியில்லைன்னா கூட கடவுள்கிட்ட வேண்டிட்டு வீட்டில் படுத்துட்டு சரியாகும்னு நம்பிக்கை இருக்காங்க.
ம். ஆமா, சயின்ஸ் எடுத்துக்க மாட்டாங்க.
டாக்டர்கிட்ட போகாதவங்களாம் இருக்காங்க. என்ன அது வந்து மூட நம்பிக்கையா இல்லையா ஃபர்ஸ்ட்?
கண்டிப்பா மூட நம்பிக்கை.
அப்போ கடவுளை நம்பிட்டேன் நான், கடவுள் உன்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன், நான் வந்து அண்ணா டாக்டர்கிட்ட போக மாட்டேன் அப்படின்னு நம்ம படுத்துக்கிறது வந்து மூட நம்பிக்கையா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ கடவுள் என்ன சொல்றாரு?
உனக்கு அறிவை கொடுத்துருக்கேன்.
உனக்கு அறிவு கொடுத்துட்டேன், உனக்கான முயற்சியை நீ பண்ணு, அதுக்கான பலன் உனக்கு கிடைக்கும், அவ்வளோதானே.
கரெக்ட்.
இப்போ நீங்கள் இன்டர்வியூ பண்ணணும், இப்போ என்னையும் ஒரே வச்சு நீங்கள் ஒரு டிபேட் பண்ணுறீங்கன்னு ஒரு விஷயம் பண்ணுறீங்க, அது வந்து கடவுள்கிட்ட வந்து நான் டிபேட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு இமேஜின் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிபேட் நடந்துருமா? நீங்கள் அதுக்குன்னு ஃபோன் பண்ணணும், என்னை கூப்பிடணும், இவரை கூப்பிடணும், கேமராமேனை கூப்பிடணும், லைட் போடணும், எல்லாம் போட்டால் தானே அது ஒரு it will happen.
ஆமா, கெஸ்ட் அரேஞ்ச் பண்ணணும். Point.
So கடவுள்ங்கிறது வந்து ஒரு நம்மளோட நம்பிக்கை சார்ந்த விஷயம். அதை நீங்கள் நம்புங்க, நம்பாம போங்க, அதை பற்றி எனக்கு அது தனிப்பட்ட ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட உரிமை.
அது தனிப்பட்ட இது. ம்.
இப்போ என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டால் கடவுள் இருக்காருன்னா இருக்காருன்னு சொல்லுவேன், அவ்வளோதான். நான் என்ன சொல்றேன்னா, கடவுள் இருக்காருங்கிறதுக்காக எல்லாமே கடவுள் பார்த்துக்குவாருன்னு கிடையாது. கடவுள் என்ன சொல்றாரு, நீ முயற்சி பண்ணு, ஆனால் நல்லது பண்ணுங்கிறது வந்து கடவுள் வந்து, அதாவது மதம் எல்லா மதமுமா இருக்கட்டுங்க, எந்த மாற்று மதமா இருக்கட்டும், நான் சார்ந்திருக்க மதமா இருக்கட்டும், எந்த மதமா இருக்கட்டும், மதம் என்ன சொல்லுது, நேர் வழியில போ, நல்லது நடக்கும், அவ்வளவுதான்.
ம்.
அதை சிம்பிளா ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் அதுல மறுபிறவி இருக்கா இல்லையா, அதுக்கப்புறம் வந்து நான் பண்ற ஒரு சில விஷயங்கள் எனக்கு தப்பாவே நடக்குது, அதுக்கு வந்து நான் என்ன பரிகாரம் பண்றது அப்படின்னு நான் ஜோசியத்தில் பாக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த ஆன்மீகம் வந்து அங்கீகரிக்கிறா ஃபர்ஸ்ட்.
ம்.
இப்போ ஆன்மீக அங்கீகரிக்க அப்ப அத சொன்னாக்க அதுலருந்து கடந்து ஒரு வாதத்துக்கு போவீங்க. இப்ப அவர் பேசும்போது நான் குறுக்கிடவே இல்ல. இப்போ நீங்க சொல்றீங்களா அந்த மறுபிறவி விஷயத்துக்கே வருவோமே.
இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் விட்டாரு.
இருங்க. அததான்.
மூட நம்பிக்கை, அதாவது கடவுள் காப்பாத்துவாருன்னு சொல்லிட்டு.
அதுக்கு நான் வரேன். நீங்க கேள்வி கேட்டுட்டீங்க. நான் பதிலுக்குள்ள நான் வரேன். நான் அதுக்கு உண்டானத நான் பேசுறேன். இப்போ இந்த ஜாதகத்த பத்தி கோட் பண்றீங்க. ஜாதகம் வந்து அறிவியலா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட இது இன்னைக்கு இருக்க சேட்டலைட்ட போய் கண்டுபிடிக்க முடியாத பல விஷயத்த அன்னைக்கே இத்தன கிரகம் இருக்குன்னு சொல்லி அவன் கட்டி வச்சுட்டான். ஒவ்வொரு கிரகம் இருங்க.
சரி, எத்தனை கிரகம் இருக்கு?
ஒவ்வொரு இப்போ நவகிரகத்த பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். நான் சொல்லி முடிச்சுடுறேன்.
அதுக்கு தாண்டி போயிடுச்சு இப்போ.
என்னைய பேசவே விட மாட்டேங்கிறீங்களே. நான் பேசினாக்கா இடையில குறுக்கிடுவாங்க. ஏன்னா இங்க எங்க ஒரு விஷயத்த இல்ல நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல.
இல்ல சார், சயின்டிபிக்கலி இன்னும் கிரகம் வந்துருச்சு சார், 10 கிரகம் வந்துருச்சு சார்.
இப்போ அததான் நான் சொல்றேன்.
இப்போ
நீங்க விடுங்கங்க. நான் இப்போ நான் சொல்ல வர்றத பாருங்க. இப்போ இன்னைக்கு இந்த 9 கிரகங்கள் தான் ஆட்சி செய்யுது. சரியா? இப்போ மறுபிறவி இருக்கா இல்லையா? இத ஜாதகத்தால சொல்ல முடியுமா? அப்படின்னு. இந்த இப்ப அதுவும் இது இங்க ரிலேட்டட் தானே. இப்ப ஜாதகத்தால சொல்ல முடியுமா? முடியாதா? அப்படின்னா, ஒரு சிலர் ஜாதகத்த பார்த்தாக்கா, ஒருத்தனுக்கு மறுபிறவி இருக்கா இல்லையான்னா கண்டிப்பா சொல்ல முடியும்.
ம்.
மறுபிறவி இருக்கா இல்லையா? அவனுக்கு மறுபிறவி இதோட முடிஞ்சதான்னா ஜாதகத்த பார்த்தா சொல்ல முடியும். இது இது ஒரு உதாரணம். இன்னொரு உதாரணம்னா, இப்போ இது வந்து இப்போ போற போக்குல அப்படி சும்மா தட்டி விட்டா, நான் வந்து ஜாதகம் பார்க்கிறவனான்னு கேட்டா என்னோட தொழில் அது கிடையாது. நான் ஆனா என்னோட மறைமொழி சார்ந்து நான் செய்யற ஒரு இதுக்கு எனக்கு ஜாதகம் நான் பார்க்கறேன்னா, அனுபவ நான் வந்து இந்த எழுத்து பாடத்த நான் படிச்சுட்டு எனக்கு ஞானம் நான் பட்டல. அனுபவ பாடத்த நான் கற்றவன் தான். இப்போ மறுபிறவி இருக்கா இல்லையான்னா ஜாதகத்துல பார்க்க முடியுமா? கணிக்க முடியுமான்னா கணிக்க முடியும். சரி, ஓகே. அடுத்தது என்ன பண்ண முடியும் உங்க ஜாதகத்தால?
போன பிறவில என்னவா இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியுமா சார்?
இல்ல நான் அதான் நான் பேசி முடிச்சிடுறேன்.
இல்ல சார், போன பிறவில என்னவா இருந்தாலும் கண்டுபிடிக்கணும்.
நான் சொல்லி முடிச்சிடுறேங்க. நான் என்ன பண்றேன். இப்போ ஒருத்தருக்கு இப்போ இன்னைக்கு பல பேர் வந்து குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லி பல பேரு சுத்துறீங்க.
ம்.
பல பேரு அதுக்காக தவம் கிடக்குறீங்க. இப்போ குழந்தை இல்ல அப்படின்னு இன்னைக்கு பல பேர் சொல்றாங்க. இவங்களுக்கு குழந்தை வாரிசு இருக்கா இல்லையாங்கிற இப்ப நீங்க அதுக்குன்னு உடனே வந்து ஃபெர்டிலைசர் இன்னைக்கு நிறைய வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா, ஆமா.
அதுக்கெல்லாம் போகக்கூடாது.
இன்னைக்கு நான் விஷயத்துக்கு நான் வந்துடுறேன். நான் அதான் சொல்லியிருக்கேன். இப்ப குழந்தை நீங்க கேட்டது அறிவியலுக்கும் இருக்குமான இந்த இதெல்லாம் வந்து இவன் சொல்லியிருக்கான் எங்களோட இதுல.
குழந்தை இல்லைன்னா ஜோசியர்கிட்ட போய் பார்க்கணும்.
அப்படிதான்
இல்ல இல்ல
ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு
சொல்றாங்கல்ல.
இல்ல இருக்கா இல்லையா?
போகக்கூடாது
இப்போ ஒருத்தவங்களுக்கு குழந்தை பேரு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது சொல்ல முடியுமா அப்படின்னாக்கா, நான் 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 என்னோட
சார். டெஸ்ட் பேபி வாடகை தாயின்னு எங்கேயோ போயிடுச்சு சார் உலகம் சார்.
சயின்ஸ் எங்கேயோ பிச்சுக்கிட்டு போகுது.
சார் நம்ம என்ன சார் நீங்க
இருங்கங்க, நான் அதை சொல்லி முடிச்சுறேன். இப்போ குழந்தை பேர் இருக்கா இல்லையாங்கிறது கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியும். இப்போ அவனுக்கு சகோதர சகோதரி இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியுமானா ஜாதகத்துல இருக்கான்னு. அதுக்காக நான் ஜாதகம் உயர்த்தியோ தாழ்த்தியோ நான் பேசுறதுக்கு வரல. இங்கே நீங்க கேட்குறீங்களா, இதெல்லாம் ஒரு அடிமட்டம் இந்த ஆன்மீகத்துல இதெல்லாம் சார்ந்து இருக்கிறது. இதை வந்து நீங்க கேட்குறீங்க, இதெல்லாம் ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? இதுக்காக இப்போவே ஒரு ஜாதகத்தை காட்டினாக்கா இவங்களுக்கு குழந்தை பேர் இருக்கா இல்லையா, இவங்களுக்கு கூட பிறந்திருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு மறுபடியும் அதை ஆராய்ச்சி பண்ண முடியுமானா ஆராய்ச்சி பண்ண முடியும். ஒருத்தனோட ஜாதகத்துல அவனோட முற்பிறவி என்னங்கிறத ஆராய்ச்சி பண்ண முடியுமானா ஆராய்ச்சி பண்ண முடியும். இது எல்லாமே இருக்கு. இதெல்லாம் இங்க கற்று தேர்ந்தவங்க இதையும் இன்னைக்கு வந்து இதான் ஜாதகத்தையும் இன்னைக்கு அஸ்ட்ராலஜியும் இன்னைக்கு இதை இவருக்கு தெரிஞ்சு நிறைய இதுல இன்னைக்கு படிக்கிறாங்க இல்லையா? அதனால ஒரு நீங்க சயின்ஸ்ல எது நீங்க சொல்றீங்களோ அந்த ஒரு விஷயம்லாம் இங்க ஆல்ரெடி இருக்கு. நீங்க செவ்வாய் கிரகத்தை ஆராய்ச்சி பண்றீங்க, சிகப்பா இருப்பான்னு அவன் சிகப்பா இருக்குன்னு அன்னைக்கே ஒரு இது சிவப்பு துணியை வச்சு கட்டி வச்சுட்டான்.
செவ்வாய் தோஷமும் வந்து பொண்ணு எத்தனை பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகாம சார் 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 இதெல்லாம் சார்
சரிங்களா ஐயா? நான் அந்த அந்த தோஷத்துக்குலாம் நான் வரவே இல்லையே. நான் தோஷங்கிறது ஒரு இல்ல இல்ல
சரி சார், ஒரு வார்த்தை விட்டார்ல, மூட நம்பிக்கைன்னாரு, அதை பத்தி என்ன சொல்றீங்க? இப்போ அவர் ஒரு பாயிண்ட் வேலிடா சொன்னாரு, இன்னமும் அது நடந்துகிட்டு இருக்கு,
மேடம் நான் என்ன கேட்குறேன், செவ்வாய் தோஷம்னு ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகாம எத்தனை பொண்ணுங்களோட வாழ்க்கை போகுது.
சுத்திக்கிட்டு தெரியுதுங்க.
இப்போ அது அப்போ அது வந்து நீங்க வந்து அது வந்து சரின்னு சொல்றீங்களா? எல்லா ஜோசியரும் போனாலும் செவ்வாய் தோஷங்கிறாங்க.
இல்ல நான் ஏன்னா இல்ல அந்த
அது எப்படி செவ்வாய் தோஷம்?
செவ்வாய் தோஷம்னு இருக்குதா?
அந்த அந்த கருத்துல நான் மாறுபடுறேன்.
செவ்வாய் தோஷம்னா நான் என்ன கேட்குறேன் சார், நீங்க பேசுறப்ப நான் குறுக்கிடவே இல்லை சார்.
சரி,
அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு சார் பேசுறப்ப சொல்றாரு இந்த மாதிரி வந்து இது வந்து அது என்னது குழந்தை பேர் இருக்கா இல்லையான்னு நீங்க வந்து இப்போ சரி, இப்போ குழந்தை பேர் இல்லைன்னு ஜோசியத்தில் சொல்லிருச்சு.
ஜோசியத்துல சொல்லிடலாம்,
இப்போ டெஸ்ட் பேபி, வாடகை தாய், இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் குழந்தை பிறக்காது. அப்போ அது வந்து அது அவங்க குழந்தை இல்லையா?
பொறக்குமே.
அப்போ அவங்க குழந்தை பேர் இருக்கா இல்லையா?
ம், இருக்கு.
என்ன ஆன்மீக சயின்ஸ் வந்து இருக்குன்னு சொல்லுதுங்க. நான் கேட்கறது ஆன்மீகம் இருக்குன்னு சொல்லுதா இல்லைன்னு சொல்லுதா? இப்போ ஜாதகம் என்ன சொல்லுது
ம்.
நீங்க சொன்னதுக்கு உதாரணம் சொன்னேன். இப்போ இப்போ அவரு குறிப்பிட்டார் இல்லையா, இது மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கு, அதனால பல பேருக்குன்னு. தோஷங்கிறது இங்க ஒரு விஷயமே கிடையாது. அது ஒவ்வொருத்தரும் அவங்க எடுத்துக்கிற முறையில அவங்க சொல்ற விதத்துல. இப்போ ஒரு அதை யாரு எப்படி சொல்றாங்கிறத பொறுத்து இருக்கு. தோஷங்கிற ஒரு விஷயம் இருக்கான்னு கேட்டாக்கா தோஷங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது. அது அப்புறம் அதுக்கு இன்னொன்னு இல்லை, நான் சொல்லி முடிச்சேன்.
சார்? சார் ஜோசியர்கள் கோச்சிக்க போறாங்க சார்.
இல்லை இல்லை, அதை
ஐயோ, எவ்வளவு தோஷம் இருக்குன்னு சொல்லி
சார் அதை வச்சு
கோச்சிக்கிட்டா எதை
உருட்டிக்கிட்டு இருக்காங்க.
தாங்க சம்பாதிக்கிறாங்க,
நாகதோஷம்,
இருந்துட்டு போட்டோம்.
அதை வச்சு தாங்க சம்பாதிக்கிறாங்க
காலசர்ப்ப தோஷம்.
இல்ல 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 நான் அந்த இதுக்கு அது என்ன அப்படின்னாக்கா, அது ஆட்சியா உச்சமா மிச்சமாங்கிறத அத வந்து நான் குறை நான் சொல்லவே கிடையாது.
சார். சார் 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 தயவு செய்து சொல்றேன் சார், தயவு செய்து சொல்றேன், அடுத்தவங்க அடுத்தவங்களோட பொழப்புல மண்ணள்ளி போட்டுறாதீங்க சார். இல்ல இல்ல தோஷம் இருக்கு சார். அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம
இதோட விஷயம்.
பொழப்புல மண்ணள்ளி போட்டுறாதீங்க சார்.
அடுத்தவங்களோட தொழிலை கெடுத்துறாதீங்க சார்.
நான் இல்ல, இல்ல. நான் என்ன சொன்னேன்னா, அவங்க அவங்களோட மனசு சார்ந்தது.
பாவம்.
இப்போ ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு பரிகாரம் சொல்றாங்கன்னா, பரிகாரம் இப்ப என்னைய கேட்டாக்கா, நான் அந்த இதுல இருந்து நான் மாறுபட்டவன் தான். பரிகாரம்னு ஒண்ணு இருக்கான்னா, பரிகாரம்னு ஒண்ணு கிடையாது. பரிகாரங்கிற ஒரு விஷயம் எதுக்காக செய்றோம் அப்படின்னாக்கா, நம்மளோட மன திருப்திக்காகத்தான் நம்ம செய்றோம் ஒழிய, எந்த கடவுளும் வந்து எனக்கு பரிகாரம் செய்யி, அப்பதான் உனக்கு நான் இத பண்ணுவேன், அத பண்ணுவேன்னு எந்த கடவுளும் நான் கேட்கறது கிடையாது. பரிகாரங்கிறது நம்மளோட மன திருப்திக்கு. இப்போ ராகு கேது தோஷமோ, இல்ல மத்த இது செவ்வாய் தோஷமோ, வேற எந்த தோஷமா இருந்தாலும், அது வந்து அந்த தோஷங்கிறது நம்ம அதுக்கு உண்டான நீ ஒரு பரிகாரம் செய்யணும்னா, அது உன்னோட மன திருப்திக்கு. சரி ஓகே, கடவுளுக்கு இந்த விஷயத்த செஞ்சுட்டோம். இனி நம்ம போற இதுல சரியா இருக்கும் அப்படிங்கிற மாரி அந்த எண்ணத்துல செய்றது தான். பரிகாரங்கிற ஒரு விஷயங்கிறது இங்க கிடையாது. அது நம்மளோட திருப்திக்காக நம்மள சீர்படுத்திக்கிறதுக்காக செய்றது.
இப்போ எனக்கு நெஞ்சு கரிக்குது சார், மிளகு ரசம் வச்சு சாப்பிடுறேன், அது பரிகாரமா?
இல்ல, இல்ல. நெஞ்சு கறிக்குன்னா அது மருத்துவம். இத வந்து இத இத சொன்னது என் முப்பாட்டன் சித்தன்கள் சொல்லி வச்சுட்டு போனத தானே நீங்க செய்றீங்க.
நீங்க நீங்க நீங்க
இன்னைக்கு நீங்க நெஞ்சு கறிக்குன்னா உங்க அறிவியல் என்ன சொல்லும்? இது ஒரு நீங்க குடும்ப அத நான் சொல்ல முடியாது.
ஜெலுசில குடிம்பாங்க
அந்த பேர சொல்ல முடியாதுல்ல. நீங்க அத குடிம்பீங்க. அன்னைக்கு நான் மிளகு சாப்பிட்டாக்கா வேல முடிஞ்சு. இது அதாவது இந்த ஐங்காயத்துல ஆமா கொரோனா வந்து சரி வாங்க இப்பதான் பாயிண்ட்டுக்கு வர்றாரு.
மேடம், இந்த கொரோனா வந்தப்போ வித்தியாசம் வித்தியாசம் இல்ல இல்ல நான் கடைசியா பேசிடுறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் ஆச்சு. நான் என்ன சொல்றேன், இது பேசுனா நெவர் எண்டிங். ஏன்னா அவரும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை, நானும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை.
எதுக்கு விட்டு குடுக்கணும்?
இல்ல இல்ல விட்டு கொடுக்குறதுன்னா அதான் சார், அதுதான்.
நான் ஆன்மீகம் ஒரு விஷயம் இருக்குன்னா இருக்கு. இத கடவுள்னு ஒருத்தன் இருக்கான்னா இருக்கா.
நான் நான் அது
இத வந்து எங்க பிற்போக்குத்தனம் நான் எதுக்குனாலும் விவாதத்துக்கா நான் தெரியும்.
சார். ஆனா ஒண்ணு சார், ஆன்மீகத்தை வந்து நிறைய பேர் வியாபாரம் தான் ஆக்கிட்டு இருக்காங்க.
இல்லைங்க. இன்னைக்கு இப்போ இப்போ
அது ஒத்துக்கிறீங்களா சார்?
இல்ல இல்ல ஆன்மீகத்தை வியாபாரமாக்குறாங்களான்னா வியாபாரமாக்குறாங்க. இப்போ இவர் சார் சொன்னார், தோஷம்னு ஒன்று கிடையாது, பரிகாரம்னு ஒன்று கிடையாதுன்னு. அதை வச்சு கோடி கோடியாக சம்பாதிக்கிற எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க.
சம்பாரிச்சு லட்சக்கணக்கில் இருக்காங்க.
நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து ஒரு நம்ம இவ்வளோ நேரம் பேசுகிற டாப்பிக்கு நீங்கள் ஒரே கேள்வியில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, சயின்ஸை வந்து நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. நான் என்ன கேட்குறேன், நெஞ்சு கறிக்குது, நான் வந்து மிளகு ரசம் வச்சு குடிச்சது வந்து பரிகாரமானு கேட்குறீங்க. அது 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 அந்த டாபிக்குள்ளே நம்ம சொல்லலை.
ம்
நம்ம என்ன சொல்கிறோம்னா, அது வந்து முட்டாள்தனம்.
ம்
அதுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தம் கிடையாது, சரிங்களா? இப்போ நம்ம வந்து நெஞ்சு கறிக்குதுன்னா நம்ம வந்து ஜெலுசிலும் குடிக்கலாம், நீங்கள் சொன்ன மாதிரி மிளகு ரசமும் குடிக்கலாம்.
ம் மிளகு ரசமும் குடிக்கலாம்.
மிளகு ரசத்தில் சரியாகலைன்னா ஜெலுசில் குடிக்கணும்.
கரெக்டு. ம் டாக்டர் தான் போய் பார்க்கணும்.
ஜெலுசில்லையும் சரியாகலைன்னா என்ன பண்ணணும்? டாக்டரை பார்க்கணும். அவ்வளோதான்.
அதுக்கு தான் நான் பாயிண்ட்டுக்கு வரேன்.
இதுதான் இதோட இது. அது அது வந்து அடிப்படை. இதுதான் சயின்ஸு. நான் சொல்கிறது திரும்பவும். இப்போ வந்து கொரோனா வந்தப்போ எல்லாரும் என்னென்ன வித்தியாச வித்தியாசமாக உருட்டுனாங்க. இது பண்ணால் அது பண்ணால் சரியாயிரும், அது பண்ணால் சரியாயிரும், இது பண்ணால் சரியாயிரும் சொல்கிறாங்க.
ம்
அது மாதிரி தான் இது. நம்ம வந்து திரும்பவும் வந்து என்ன சொல்கிறோம், அறிவியல் வந்து அறிவியல் தான். அது வந்து டெவலப் ஆகிட்டே தான் போகும். நெவர் எண்டிங் அது.
அது நெவர் எண்டிங் சார்.
சரி ஓகே.
ஆனா
நெவர் எண்டிங்.
இப்போ நீங்க சொன்ன கருத்துக்கு நான் வரேன். அறிவியல் அந்த அந்த அறிவியல் சார்ந்த ஒரு விஷயத்துக்கு வரேன். இப்போ மருத்துவத்த நீங்க தொட்டீங்க. மருத்துவம் சார்ந்து நான் ஒரு விஷயம். இந்த ஏன்னா நேத்து ஒரு என்னோட டிவோட்டீஸ் ஒருத்தர் வந்தாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க டாக்டர் என்னன்னா, டீப் ஸ்லீப் பேராலிசிஸ் அப்படின்ட்டு ஒரு நோயாம்.
அது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, நைட்டு தூங்கும்போது தூக்கத்தில் அவங்களோட மூளை, அதாவது அவங்க கை காலை யாரோ கட்டி போட்ட மாதிரி இருக்கு, கை காலை யாரோ கட்டி போட்ட மாதிரி இருக்கு, எனக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு என்னால் முடியலை, கை காலை அசைக்க முடியலை, நான் ஒரு மாதிரி சுழந்து போகிறேன். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு தான் எனக்கு இந்த இதில் வந்து மீள முடியுது. அதுக்கப்புறம் அவங்க இது பெண்களுக்கு நிறைய அந்த பிரச்சனை இருக்குது. அந்த நான் சொல்கிற அந்த ஒரு விஷயம் இது ஆண்களுக்கு இருக்கான்னா இருக்குது. இப்போ அதுக்கப்புறம் அந்த நிகழ்வு நடந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறது அது தனிப்பட்டது, அதை நம்ம பொது வெளியில் நம்ம பேச முடியாது. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு இப்போ மருத்துவத்தால் தீர்வு கொடுக்க முடியுமான்னா அதை நான் இப்போ கேட்டுக்கிறேன். அதை அவங்க போய் பார்த்தாங்களாமா எல்லா பக்கமும்? நான் ஒரு 2 உதாரணத்தை நான் சொல்லிடுறேன். நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா மூடத்தனம்ங்கிற ஒரு விஷயத்துக்கு நான் சொல்ல, அது மூடத்தனமா இல்லை அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க.
ஆமா.
இப்போது அந்த இதுக்கு அவங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன் தேவை. இப்போ அவங்க போய் மருத்துவத்தை பார்த்துருக்காங்க, மருத்துவத்தில் எல்லாமே நார்மலாக இருக்குது, இது இயல்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இது சார்ந்து உள்ளே பார்த்தாக்கா உங்களுக்கு இது ஒரு ஆவணமே இருக்குது, ஆவணப்படமே இருக்குது. இப்போ அவர் ஐயா சொன்ன மாதிரி வந்து இது ஆவணம் இருக்கா, இது ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்களா, அவர் நோபல் பரிசு விட்டோன்னு அதை நீங்களே பார்த்து நீங்கள் பிபிசியில் போய் அதை நீங்கள் இது பார்த்துக்கலாம். ஏன்னா இது சார்ந்து ஒரு ஆராய்ச்சி நடந்திருக்கு. நான் அதை அவர் பேசும்போது நான் குறுக்கிடலை, நான் அதை ஒரு 2 பாயிண்ட் மட்டும் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இப்போது இந்த இப்போ நான் சொன்ன அந்த நோய்க்கு இங்கே நோய் அதுக்கான சொல்யூஷன் எதுவுமே கிடையாது.
நானும் எதுவும் குறுக்கிடல.
அப்போ அதுக்குண்டான சொல்யூஷனை வந்து இங்கே கொடுக்க, அதுக்குண்டான தீர்வு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியும். நான் அந்த இதுக்குள்ள நான் அப்புறம் வரேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இன்னைக்கு வந்து சில அதாவது வந்து நான் அறிவியலை குறைத்தோ மட்டம் தட்டியோ நான் பேசலை. இங்கேயும் அறிவியலாலையும் ஒரு சில விஷயங்கள் முடியலை, அதை எங்கே யார் வந்து சரி பண்ணுறா அப்படின்னு பார்த்தாக்கா இங்கே ஆன்மீகத்தால் முடியுங்கிற. இதுக்கப்புறம் நீங்கள் லாஸ்ட்டாக வேணால் நீங்கள் வைங்க, நான் இப்போ நடந்த லேட்டஸ்ட்டாக ஒரு விஷயத்தையும் நான் உங்களை நான் சொல்கிறேன். இப்போ ரெண்டாவது இன்னொரு விஷயத்தை நான் கோட் பண்ணுறேன். என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, ஒரு எனக்கு தெரிஞ்ச இங்கே சென்னையில் இருக்காங்க, ஒரு பெரிய இதில் ஒரு அதிகார இதில் இருக்காங்க. அவங்களுக்கு என்னென்னா அந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆகலை. எதனால் தடைப்படுது அப்படின்னு பார்த்தாக்கா, அவங்களுக்கு என்னென்னா தொடர்ந்து, அதாவது அவங்களுக்கு ஒரு 6 மாசமாக தொடர்ந்து அவங்களுக்கு அவங்க பெண்கள் சார்ந்த அந்த மந்த்லி சைக்கிளிங் இது வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கு. இது என்ன பார்த்தும் எங்கே பார்த்தும் சரியே ஆகலை. என்ன அவங்களும் என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க, அதாவது சித்த வைத்தியத்தில் வந்து எல்லாமே எடுத்தாங்க, எதுலேயுமே அவங்களுக்கான க்யூரே கிடைக்கல. இப்போ அந்த இது சார்ந்த இந்த மறுபிறவி, இந்த ஆன்மா இது சார்ந்து தான் அந்த அந்த ரிலேட்டட் இருக்கும். அவங்களால எதுக்குமே, அதாவது சயின்ஸ்லால அவங்களுக்கு உண்டான தீர்வு கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவன் நான் சொல்லலை, அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து எனக்கு கிடைக்கல, இப்போ இதுக்கான தீர்வு என்னன்னும் போது, ஆனால் அதுக்கான தீர்வு கிடைச்சதானா அதுக்கான தீர்வு கிடைச்சி இப்போ இன்றைக்கி அவங்க கல்யாண வாழ்க்கையில் இருக்காங்க, அவங்க ஒரு குழந்தை பேர்வே பெற்றாங்க. ஏன்னா அதை ஏன் தேய்க்க முடியல, தீர்க்க முடியலையா, அதுக்கு உண்டான தீர்வை கொடுத்தோம்னா இந்த ஆன்மீகம், இந்த மாந்திரிகம், இந்த கலை தான் வந்து அவங்களுக்கான தீர்வு கொடுத்தது, அவங்களுக்கான பிரச்சனைக்கான சொல்யூஷன் கொடுத்தது. அதாவது 6 மாசமா ஒரு முடியாத ஒரு விஷயத்த, 6 மாசங்கிறது நான் சொல்றேன், 6 மாசத்துக்கு ஒருக்கா அவங்களுக்கு தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்கிறத நான் கோட் பண்றேன். ரொம்ப காலமா அவங்களுக்கு இருக்கு. இது 80 வயது ஒரு மூதாட்டிக்குமே அந்த பிரச்சனை இருந்து நான் போய் சரி பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேன். புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து ஒரு அந்த ஆன்மா சம்மந்தப்பட்ட அந்த விஷயத்துக்குள்ள வருது. இதுக்கு வந்து சயின்ஸால சொல்யூஷன் கொடுக்க முடிஞ்சதானா நான் குறைச்சி மதிப்பெல்லாம் மறுபடியும் நான் சொல்றேன், அங்க முடியலை, அதுக்கு உண்டானது ஆன்மீகத்தால முடிஞ்சது. சரிங்களா? இந்த ஒரு விஷயம், இது ரெண்டுமே. இதுக்கு ஏன் அப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, நீங்க சயின்ஸ் தான் உயர்ந்ததுங்கிறீங்க, அந்த சயின்ஸால முடியாத ஒரு விஷயத்த இந்த ஆன்மீகம் செஞ்சிருக்கு. இன்னொரு உதாரணம் நான் சொல்லலாம்.